வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் செய்த சவ்வரிசி வடை. வாங்கோ, அந்த சவ்வரிசி வடை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க, இந்த சவ்வரிசி வடை எப்படி செய்தனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சவ்வரிசி வடை செய்கிறதுக்கு நான் சவ்வரிசி எடுத்து சுடுதண்ணியில் வந்து ரெண்டு மணத்தியால் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன் சவ்வரிசி. இதில் வந்து நான் பிரெட் எடுத்திருக்கிறேன், சும்மா நார்மலான ஸ்லைஸ் பிரெட் தான் எடுத்திருக்கிறேன். மூன்று பிரெட் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இஞ்சி இஞ்சியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுங்க. மற்றது கருவேப்பமிலை, கருவேப்பமிலையும் சின்னதாக கட் பண்ணி எடுங்க. மற்றது பச்சை மிளகாய். இவையெல்லாம் தான் இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து இந்த பிரெட்டை வந்து நாங்கள் தண்ணியில் துவைச்சி தான் இது இதுக்குள்ளே போட போகிறேன். இந்த ஜவ்வரிசிக்குள்ளே நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். நான் இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த இஞ்சியை இதில் போடுறேன். நான் சரியான சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி வையுங்க. மற்ற இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறேன். அதோட பச்சை மிளகாய், உங்களுக்கு குறைப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுங்க. மற்றது கறி லீஃப், மற்ற கருவேப்பமிலையே நான் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் போடுவோம். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு நான் இந்த உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இவ்வளோ போட்டுட்டு இருக்கட்டுக்கும். இப்போ இந்த பிரெட்டை வந்து நான் தண்ணியில் துவைச்சி எடுத்து தான் இதில் போட போகிறேன். இப்போ நான் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒவ்வொரு பிரெட்டையும் தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே இறுக்கி புழிஞ்சு கொள்ளுங்க. கொஞ்சமும் தண்ணி இருக்காமல் நல்லா இறுக்கி புழிஞ்சு கொள்ளுங்க. புழிஞ்சிட்டு இதில் அப்படியே போடுங்க. அதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நான் எடுத்திருக்கிறேன். மூன்று பீஸ் தான் எடுத்திருக்கிறேன் ப்ரெட்டு. இப்போ மூண்டையும் இதே மாதிரி தண்ணியில் நனைச்சி தண்ணி இல்லாமல் இறுக்கி புழிஞ்செடுப்பேன். இதில் போட்டுட்டு இப்போ நாங்கள் இதை நல்லா பிணைஞ்சு குழச்செடுத்து கொள்ளுவோம். எல்லாத்தையும் இந்த சவ்வரிசியோட சேர்த்து இந்த ப்ரெட்டும் சேர்ந்து நல்லா குழச்செடுப்போம்.
உங்களுக்கு பார்க்க தெரியும், ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி இருக்குது. டூ ஹவர்ஸ் நீங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்களேன்னு சொன்னால் தான் நல்லா ஊறி பாருங்கள். பார்க்கவே உங்களுக்கு தெரியும் இப்படி ஊறி இருக்குன்னு சொல்லி நல்லா சொப்டாக ஊறி இருக்குது. இதை நல்லா நாங்கள் இப்போ பிணைஞ்சு குழச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் நல்லா சவ்வரிசியை வந்து நல்லா பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இதை வந்து நான் எனக்கு அளவாக தேவையான அளவு உருண்டையெல்லாம் நான் உருட்டி எடுத்து வைக்க போகிறேன். கையில் கொஞ்சமாக எண்ணெய் விரட்டிட்டு நீங்கள் உருண்டையாக உருட்டி வையுங்க. இப்போ பார்த்தீங்களேன்னு சொன்னால் நான் ஒரு அளவான உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் எல்லா உருண்டையிலையும் உருட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. ஒரு அளவான சைஸில் உருட்டி எடுங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டிங்களேன்னு சொன்னால் ஒட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டையிலையும் நான் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜவ்வரிசி எல்லாம் நல்ல வடிவாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கேன்னு பாருங்க. இப்போ இதை நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். அது எப்படி நான் செய்கிறேன்னு சொல்லி வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன் பாருங்க. சட்டி நல்லா சூடேறிட்டு நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் பாவிக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நீங்கள் வடை பொரிச்செடுக்கிற அளவான எண்ணெய் விடுங்க, கணக்கு எண்ணெய் விட்டுடாதீங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடேறட்டுக்கும். என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. இப்போ நாங்கள் உருட்டு உருட்டி வச்சிருக்கிற இந்த ஜவ்வரிசி வடையை சின்னனா ஒரு அழகாக தட்டி நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்தெடுப்பேன். பாருங்க, சின்ன சைஸாக தட்டி போட்டிருக்கிறேன். ஆகவும் மெல்லிசாவும் தட்டக்கூடாது, ஆகவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு அளவாக இருந்தால் தான் நல்ல ஈவனாக பொரிஞ்சு வரும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். நீங்கள் உங்களோட சட்டி பெருசுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுடுங்க. அடுப்பை வந்து கம்மியாக வச்சிருங்க தீயை. இப்போ நான் வடையெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இது நல்லா பொரியட்டுக்கும். பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌனாக வரும் இந்த வடை பொரிஞ்சு வர. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தி இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் ஜவ்வரிசி வடை வந்து ஒரு பக்கம் வேகிட்டுது. இப்போ இதை வந்து நான் மற்ற பக்கம் திருப்பி விட போகிறேன். நல்லா பொன்னிறமாக விரட்டுக்கும்.
பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. ஆனால் பொரிஞ்சு வர எல்லாம் பிரிஞ்சு வருவினா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். நீங்கள் இதில் சில்லி பவுடர் போட்டிங்களா இன்னும் கலர் வந்து எடுத்து கொடுக்கும். நான் சில்லி பவுடர் போடையில் இது வந்து என்னுடைய குட்டீஸுக்காக நான் செய்தபடியாக நான் வந்து சில்லி பவுடர் போடையில். நீங்கள் விருப்பமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜவ்வரிசி வடை வந்து நல்லா வெந்துட்டுது பாருங்க. இப்போ இதை நாங்கள் எடுப்போம். இப்போ அதே மாதிரியே எல்லா வடைகளையும் நாங்கள் ஜவ்வரிசி வடை எல்லாத்தையும் இப்போ நான் சுட்டெடுக்க போகிறேன். எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், சவ்வரிசி வடை வந்து ரெடியாக இருக்குது. உண்மையிலேயே நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருந்தது. உள் வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல மொறு மொரண்டு இருக்குது பாருங்க. உள்ளுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் க்ரன்ச்சியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.